எந்த நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள். முன்னாடியெல்லாம் அணிந்து கொள்ளுங்கள். ஏன் செருப்பு வந்து அணியணும், மார்பு கச்சை இது மார்பு கவசத்தை அணியணும். இப்படி இப்போ வந்து பிடித்து கொள்ளுங்கள், எடுத்து கொள்ளுங்கள். என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள். ஏன்னா இது தீயோனின், அதாவது சாத்தானின் தீயோனின் எல்லா தீ கணங்களையும் அணைத்து விடும். தீயோனின் எல்லா தீ களங்களையும் அணைத்து விடும். ஃபயரி ஆரோஸ் எல்லா அனைத்தையும். அன்பார்ந்தவர்களே, இந்த நம்பிக்கை என்னும் கேடயம் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. மற்றதெல்லாம் ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில், மார்பு கவசம்னா அப்படியே இருக்கும், அதை அசைக்க முடியாது, அப்படியே ஸ்டில்லா இருக்கும். அல்லது காலணிகள், இந்த மிதியடிகள், அது அப்படியே காலில் போட்டுருக்கும், அதை அசைக்க முடியாது. அரை கச்சை, உண்மை என்னும் அரை கச்சை, அது அரையில கட்டியிருக்கணும். ஆனா இந்த கேடயம் பார்த்தீங்கன்னா நம்ம எங்க வேணா நவுத்தலாம். இப்ப தலையில யாரா இந்த சாத்தானோ யாரா கல் எறியனா அந்த கேடயத்தை அப்படியே மேலே கொண்டு போகலாம், கீழே கொண்டு வரலாம், எந்த டைரக்ஷன் வேணா கொண்டு போகலாம். அதாவது உடல் முழுவதும் பாதுகாக்கும் அந்த ஷீல்டு கேடயம். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது கொஞ்சம் உடல் முழுவதும் ப்ரொடெக்ஷன் தருகிறது, பாதுகாப்பை தருகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த கேடயத்தை பிடிக்காதனாலே நம்ம எல்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம். நம்பிக்கை என்னும் கேடயம். ஆதாம கடவுள் வந்து என்ன சொன்னார் ஆதாம்கிட்ட? இந்த நன்மையும் தீமையும் அறிகின்ற இந்த மரத்தின் கனியை நீ சாப்பிடக்கூடாது. அதாவது ஆதாம்கிட்ட கடவுள் என்ன சொல்றாரு? ஆதாம், நீ ஏது நல்லது ஏது கெட்ட நீ முடிவு பண்ணாத, உனக்கு தெரியாது, நீ என்னை நம்பி வாழு. இப்படி அந்த வாழ்க்கை முறை சொல்ற, நீ சூஸ் பண்ணலாம், ஆனா இப்படி சூஸ் பண்ணாத, இந்த வாழ்க்கையை சூஸ் பண்ணாத, இது உனக்கு ஆபத்து, நீ செத்ருவாதாம், வேண்டாம், நீ முடிவு, நல்லது கெட்டது நீ முடிவு பண்ண, நான் ஏன்ட்ட வந்து கேளு, நான் சொல்லித்தரேன், நீ என்னையே நம்பு. நீ ஏன் ராஜாவா இருக்கக்கூடாது? நீ தான் கடவுள், நீ ஏன் பொம்மையை அடிமையா அவர் கீழே இருக்கணும்? நீ நல்லது கெட்டது நீ முடிவு பண்ணு. அவர்கிட்ட போய் குழந்தை மாதிரி நீ கேட்பியா? நீ இந்த பழத்தை சாப்பிடு, நன்மையும் தீமையும் அறிகிற அந்த பழம் எவ்வளவு அழகா இருக்கு, நீ சாப்பிடு, நீ கடவுளா மாறுப்பா, நீ கடவுளா மாறு. ஏமாற்று வழிகள். ஆதாம் ஏமாந்துட்டாரு. அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு ஏதாவது சொன்னார்னா அது அவருடைய அன்பின் நிமித்தம் சொல்றார். நம் மீது அக்கறை இருக்கிறனால தான் அவர் சொல்றாரு. அந்த அன்பின் மீது நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டும்.